வெளியூர்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே பத்திரிக்கை வச்சாச்சு. உள்ளூர்ல யார் யார் கொடுக்கணும்னு தெரியலையே. அம்மாவை கூப்பிடலாம். அம்மா, அம்மா.
என்னடா பிரகாஷ், எதுக்கு கூப்பிட்ட?
இல்லம்மா, வெளியூர்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் பத்திரிக்கை வச்சாச்சு. உள்ளூர்ல யார் யாருக்குமா வைக்கிறது?
ஊர் தலைவருக்கு பத்திரிக்கை வச்சிருப்பா. அப்புறம் ரெண்டு மூணு வீடுங்க நம்ம வீடு நம்ம சொந்தக்காரால தான் தெரிஞ்சவங்க இருக்காங்க, போய் வச்சுட்டு வந்துருவோம்.
பிரகாஷ் அத்தை கிட்ட ஏதாவது பேசிட்டு இருக்காரு போல் இருக்கே. என்ன பேசிட்டு இருக்காரு? என்னங்க காஃபி ஏதாவது போட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஆஹ், இன்னைக்கு பத்திரிக்கை வைக்க போகணும். உள்ளூர்ல ஊர் தலைவர் எல்லாத்துக்கிட்டையும் பத்திரிக்கை வச்சுட்டு வரணும். ஆஹ், என்ன செய்யலாம், நீயும் வரியா?
நெட்டவள்ளியை வேற இன்னைக்கு பியூட்டி பார்லர் கூட்டிட்டு போகலாம் நினைச்சிருந்தாங்களே.
ஓ அப்படியா?
Hi mom, dad and grandma, என்ன ஒரே மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை அவினாஷ், போய் உள்ளூர்ல பத்திரிக்கை வைக்கணும். அதுதான் உங்க அம்மாட்ட வரையான்னு கேட்டேன்.
என்னம்மா போயிட்டு வர வேண்டியதானே? இல்லை அவினாஷ், உங்க அக்கா நெட்டவள்ளியை இன்னைக்கு தான் பியூட்டிஷியன் கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைச்சது, கூட்டிட்டு போயிட்டு வரணும். அதுதான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
அப்படின்னா ஒன்று செய் சீலா, நீ நெட்டவள்ளி கூட்டிட்டு பியூட்டிஷியன் கிட்ட போயிட்டு வந்துரு. நானும் பிரகாஷும் அவினாஷும் மூணு பேரும் போய் உள்ளூர்ல எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடுறோம்.
சரிங்க அத்தை, நல்ல யோசனையா இருக்குது, நீங்க அப்படியே செய்யுங்க.
சரி சீலா, ஒரு காஃபி போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியே குடிச்சிட்டு நாங்க பாட்டுக்கு போய் பத்திரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருவோம்.
இதோங்க, என்னடா இன்னும் காஃபி கேட்கலையேன்னு யோசிச்சேன், உடனே கேட்டுட்டீங்க. சரி இதோ போட்டு வரேன். அம்மா எனக்கும் சேர்த்து ஒரு க காஃபி போட்டுருங்க, அப்படியே கிராண்ட்மாக்கும் போட்டுருங்க. சரி சரி.
அம்மா, முதல்ல யார் வீட்டுக்கு போய் பத்திரிக்கை வைக்கிறது?
ஊர் தலைவர் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம்னா அதுக்கப்புறம் மற்ற பக்கம் கொடுத்துக்கலாம்.
சரி இந்தாங்க எல்லாத்துக்கும் காஃபி. ம்,
ம்,
உம்.
சரி சீலா, நீ பியூட்டிஷியன் கிட்ட நெட்டவள்ளி கூட்டிட்டு கிளம்பு, நாங்க பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடுறோம்.
சரிங்க.
வரோம் ஷீலா.
சரிங்க அத்தை. நெட்டவள்ளி, நெட்டவள்ளி. சொல்லுங்க மேம். ரெடி ஆயிட்டியாம்மா? பியூட்டிஷியன் கிட்ட போயிட்டு வந்துடுவோம். ஓகே அம்மா. சரி வா, போயிட்டு அப்படியே சாரீஸ், அந்த சாரீக்கு மேட்சிங்காக கொண்டைக்கு என்ன பூ வைக்கலாம், அப்புறம் நகை செட்டு எல்லாம் ஆர்டர் போட்டு வந்துடலாம். ஓகேம்மா. கிராண்ட்மா, இதுதான் ஊர் தலைவர் வீடா?
ஆமா வினாஷ்.
அப்புறம் ஏன் பார்த்துட்டே நிக்கிறீங்க, கூப்பிடுங்க.
ஊர் தலைவரே, அடடே கமலாமா, வாங்கம்மா வாங்க. ஊர் தலைவர் இருக்காரா? முதல்ல வந்து வீட்டில் உட்காருங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். இல்லம்மா, பேத்திக்கு கல்யாணம் வச்சிருக்கோம். தலைவருக்கு உங்களுக்கும் பத்திரிக்கை வச்சு முறைப்படி கூப்பிடுறதான முறை, அதனால தான் நானே வந்திருக்கேன். ஓ அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இருங்க அவரை கூப்பிடுறேன். என்னங்க என்னங்க?
அடடே கமலாமா, வாங்கம்மா. பிரகாஷ் சார் வாங்க வாங்க. அவினாஷ் வாப்பா. விஷயம் இல்லாம நம்ம வீட்டு பக்கம் வரமாட்டீங்களே, என்ன விஷயம்?
தலைவரே, பேத்திக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம். முதல் பத்திரிக்கை உங்களுக்கு தான் வைக்கலான்னு வந்திருக்கிறோம். அதனால பத்திரிக்கை வாங்கிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நீங்க கல்யாணத்துக்கு வந்துடணும்.
ஆமா தலைவரே.
அடடே பரவாயில்லையே, நம்ம ஊர்ல வந்து கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டீங்க. மாப்பிள்ளை யாரு?
லீலா தெரியுமில்ல,
ஆமா.
அவங்க பையனுக்கு தான் கொடுக்குறோம் எங்க பேத்திய. பரவாயில்லையே, வசதி எதுவும் எதிர்பார்க்காம நீங்க கொடுக்குறீங்களே.
எங்களுக்கு பொண்ணு நல்லபடியா இருந்தா போதுமா? வசதி என்ன வசதி?
இந்த காலத்துல இப்படி மனுஷங்களை பார்க்கறதுல ரொம்ப கஷ்டங்க.
சரி, வந்ததுலேருந்தே நின்றுட்டு இருக்கீங்க, உட்காருங்க. காஃபி தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு போனா போகுது.
தலைவரே, என் ஊர் ஃபுல்லா பத்திரிக்கை வைக்கணும். முதல் பத்திரிக்கை உங்களுக்கு தான் வைக்க வந்திருக்கோம், வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோங்க ஐயா, வாங்கிக்கோங்கம்மா, வாங்கிக்கோங்க.
நாங்க முதல் நாளே கல்யாணத்துக்கு வந்துடுறோம்.
ஆமா கமலாமா, ஜமாய்ச்சிடலாம் கல்யாணத்தை.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி, நாங்க அப்புறம் கிளம்புறோம்.
சாப்பிட்டுட்டு போலான்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
பரவாயில்லைங்க ஐயா, ஊர் ஃபுல்லா பத்திரிக்கை வைக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். சரி வரோம்.
வராங்க ஐயா.
அம்மா, இது யார் வீடு?
பிரகாஷ், இங்கே தான் என் பாலிய சிநேகிதி இருக்கா, அப்படி அவங்க வீடு தான் இது.
ஓ அப்படியாம்மா.
பாலிய சிநேகிதன்னா வெண்ணிலா அவங்க பாட்டி தான் அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த நம்ம கிராண்ட்மா அவங்க வீடா இருக்குமோ?
வெள்ளையம்மா வெள்ளையம்மா. அடடே வா கமலா, என்ன விஷயம்? ஏதாவது விசேஷமா? என் பேத்திக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம். சரி சரி, எல்லாரும் உட்காருங்க, உட்கார்ந்து பேசிப்போம். இப்ப சொல்லுங்க, என்ன விசேஷம்? பேத்திக்கு கல்யாணத்தை வச்சிருக்கிறோம், அதனால தான் கூப்பிட்டுட்டு போலான்னு வந்திருக்கோம். நீங்கெல்லாம் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இரு, என் பையனையும் மருமகளையும் கூப்பிடுறேன். கணபதி கணபதி.
அடடே வாங்க பிரகாஷ். என்னங்க பிரகாஷ் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம்.
மாப்பிள்ளை எந்த ஊருப்பா?
நம்ம ஊரு தான் கணபதி.
நம்ம ஊர்ல எந்த பையன்?
குப்புசாமி தெரியுமா? அவங்க பையன்தான்.
என்னப்பா இவ்வளோ வசதி வச்சுட்டு அவங்க வீட்டில் கொடுக்குற?
இல்லப்பா, பொண்ணை விரும்பிட்டான். பையனா நல்ல பையனா இருக்கிற அப்படி, நல்லா ஐடில சம்பாதிக்கிற அப்படி, கை நிறையா பிள்ளைய நல்லா வச்சு கவனிச்சுப்பா அப்படின்னு நம்புறேன். அதனால தான்ப்பா.
அவினாஷுக்கு நம்ம பிள்ளைய செட் பண்ணி விட்டுறலாமா? இந்த மூத்தவ வெண்ணிலா இருந்து தொலைறாளே, இல்லைன்னா கூட இப்படியே பேச்சு வாக்கில் கேட்டு விடுவோம். இப்போ கேட்டால் வெண்ணிலா வேலை பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க. கமலா பரவாயில்லையே, பேத்தி விருப்பப்படியே செஞ்சு வச்சுட்டீங்க. ரொம்ப அடம் பண்ணி அழுக ஆரம்பிச்சிட்டேன், இந்த பையனை தான் கட்டுவேன்னு. அதனால தான் சரி முடிச்சிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லை, பையனை பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தா அப்படி நல்லா குணமாகவும் இருந்து நடந்துக்கிட்டா அப்படி, அதனால தான்.
என்ன வெண்ணிலாவை இன்னும் வெளியே காணோம்?
வெண்ணிலா, வெண்ணிலா காஃபி போட்டு கொண்டு வாமா. உங்க பாட்டி சொன்னதையுமே காஃபி போட்டு கொண்டு வாண்டியே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்பத்தா. எல்லாரும் காஃபி எடுத்துக்கோங்க.
என்ன பொண்ணுப்பா காலேஜ் போயிட்டு இருக்கா போல இருக்கு.
ஆமாங்க, படிப்பு முடியுதுன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். முடிச்சதையும் ஒரு நல்ல வயனா பார்த்து கட்டி வச்சிட வேண்டியதுதான். நானும் படிப்பு முடியிட்டு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அன்பே, இது நிஜமா சொல்லன்பே, உன் கண்களும் காதல் பேசும் இத்தருணம் மலரும் சுவாசம், உன் தோள்களில் சாயும் நேரம் உயிர் துளிரும் பேரழகா.
அவினாஷ், என்னப்பா பார்த்துட்டே இருக்கிற? காஃபி எடுத்துக்கோ. சரிங்க அங்கிள்.
என்ன இப்படி இந்த பையன் இந்த பிள்ளைய பார்த்துட்டு இருக்கா? அப்படி நம்ம பிள்ளைய கட்டி வைக்கலாம்னு நினைச்சா இவன் போய் நின்றுட்டு குறுக்கால் நின்றுட்டு இருக்காளே. இப்போ என்ன பண்ணலாம்? கூப்பிடுவோம். வெண்ணிலாமா காஃபி கொடுத்துட்டீங்களா, இந்த பக்கம் வந்து நில்லுவா. ஏமா இங்கேயே நிக்கட்டும், நானும் நாலு வார்த்தை பேசலான்னு பார்த்தா நீங்க கூப்பிடுறீங்களே. அப்படி இல்லைங்கம்மா, சும்மா தான் கூப்பிட்டேன். என்னம்மா வெண்ணிலா, படிப்பெல்லாம் எவ்வளோ தூரம் போயிருக்கு? இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க அப்பத்தா.
சார் நிறைய பக்கம் பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இருக்கு, அதனால நாங்க கிளம்புறோம்.
இன்னைக்கு தான் முதல் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. கொஞ்ச நேரம் இருந்து பேசலான்னு பார்த்தோம்னா நீங்கள் பாட்டு கிளம்புறீங்களே.
என்ன செய்யறது கணபதி, இன்னும் ஏகப்பட்ட வேலை கிடக்குது, அதனால தான்.
இந்தாங்க அங்கிள் பத்திரிக்கை, மறக்காம குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வந்துருங்க.
ஆமா கணபதி, மறக்காம குடும்பத்தோட வந்துருங்க.
சரி சரி, கண்டிப்பா வருவோம்.
வெள்ளையம்மா, அதையும் இதையும் சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துக்காத. பேத்தியும் நீ மருமக மருமக எல்லாத்தையும் கூட்டிட்டு கண்டிப்பா வா. சரி சரி, கண்டிப்பா வந்துடுறேன். வெண்ணிலா, என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே போட்டு கல்யாணத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பொண்ணுக்கு துணையா வந்து நில்லு. சரிங்க அப்பத்தா, அப்புறம் கிளம்புறோம். சரிங்க அப்பத்தா. கணபதி, அப்புறம் நாங்க கிளம்புறோம், வரமா? சரி சரிங்க.
மறக்காம குடும்பத்தோட நீங்க எல்லாரும் வரணும், அதுதான் என் ஆசை.
கண்டிப்பா பிரகாஷ், கண்டிப்பா வந்துடுறோம்.
அப்புறம் நாங்க கிளம்புறோம்.
வர வெண்ணிலா.
ம்.
என்னம்மா வெண்ணிலா, அந்த பையனை முதல்லயே உனக்கு தெரியுமா?
ஆமாப்பா, எனக்கு நோட்ஸ் எல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ஓ அப்படியா, சரி சரி சரி, எனக்கு சாப்பாடு எடுத்து வைப்போ.
என்னது இவ வேற தெரியும்னு சொல்லிட்டு போறா? நம்ம பிள்ளைக்கு இப்போ இந்த பையனை பார்த்து பேசி முடிக்கலாம்னு நினைச்சா இவங்க அப்பா வேற ரூட்டு போறார் போல் இருக்குதே, விடக்கூடாது இதை.
என்னடி யோசிச்சுட்டே நிற்கிற? உள்ள போ, போய் எனக்கு இதை எடுத்து வை.
சரிங்க.
ஏம்மா இந்த பையனை பார்த்தா நல்ல பையனா இருக்குது.
ஒன்னா அவளுக்கு படிப்பு முடியிட்டுண்டா, அப்புறம் பத்தி அதை பத்தி பேசிக்கலாம்.
சரி சரிம்மா, நான் படிக்கட்டு முதல்ல, அப்புறம் பார்த்து போ.
வீட்டில் யாரா யாராவது இருக்கீங்களாப்பா? யாரு? அடடே, நம்ம கமலா பாட்டி. வாங்க பாட்டி, வா அவினாஷ். வாங்கப்பா.
என்ன பிரியா, இது உங்க வீடா?
ஆமா அவினாஷ். ஏன் அவினாஷ், இந்த பிள்ளை முதல்லயே தெரியுமா?
தெரியும் பாட்டி, என் ஃப்ரெண்டுக்கு தான் எல்லாருமே.
ஊருக்கு வந்தது எல்லாத்தையும் ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சிருக்க, அப்படிதானே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, பேசாம வந்த வேலையை பார்த்துட்டு போவோம்.
சரி சரி.
பிரியா, வீட்டுல அப்பா இருந்தா கூப்பிடுவே.
அம்மா அப்பா வாங்க வாங்க கமலாமா.
வாங்க கமலாமா, வாங்க ஐயா, வா தம்பி.
பேத்திக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம், அதனால நீங்க எல்லாம் கண்டிப்பா வரணும்.
ஆமாங்க, எல்லாரும் குடும்பத்தோட கண்டிப்பா வாங்க. இந்தாங்க பத்திரிக்கை.
நாங்கள் எல்லாம் கண்டிப்பாக வரோம்.
கண்டிப்பாம்மா, நீங்களே நேர்ல வந்து கூப்பிட்டுருக்கீங்க, வராம இருப்போமா? பிரியா, உன் ஃப்ரெண்டு வெண்ணிலாட்டின்னு சொல்லியிருக்கேன், முன்னூத்தி நாளே ரெண்டு பேர் வந்துருங்க என் பேத்திக்கு துணையா. கண்டிப்பா பாட்டி, முன்னாடியே வந்துடும். சரி சரி, நாங்க அப்புறம் கிளம்புறோம். என்னம்மா வந்ததையும் கிளம்புறீங்க, ஏதாவது சாப்பிட்டுட்டு போலாம் இருங்க.
இல்லைங்கம்மா, நிறைய பக்கம் பத்திரிக்கை குடிக்க வேண்டியது இருக்கு, நாங்க வரோம்.
ஐயா எல்லாரும் வந்துட்டாங்களா? முகூர்த்த கால் மரம் நட்டிடலாமா?
எல்லாரும் வந்துட்டீங்கல்ல? முகூர்த்த கால் மரம் நட சொல்லிடலாமா?
எல்லாரும் வந்தாச்சுப்பா. நல்ல நேரம் வரக்குள்ள சீக்கிரமா முகூர்த்த காலை நடுவிடலாம்.
ஐயா, முகூர்த்த கால அஹ், நடுவருக்குரிய பூஜைகள்லாம் பண்ணிடுங்க ஐயா.
முதல்ல பொண்ணோட தாய் மாமனை வர சொல்லுங்க. தம்பி, நவதானியங்கள் இந்த குழிக்குள்ள போடுங்கப்பா. ஐயா போட்டாச்சையா. நல்லபடியா கல்யாணம் நல்லபடியா நல்ல முகூர்த்தத்தை நடக்கணும்னு சொல்லிட்டு பக்கால எல்லாரும் தொட்டு கும்பிடுங்கப்பா.
ஐயா கும்பிட்டாச்சுங்க ஐயா.
பொண்ணு வந்தாச்சுங்களா?
ஓ வந்தாச்சுங்க ஐயா, இங்கதான் நிக்கிறாப்படி.
மாங்கல்ய பலம் நல்லா இருக்கணும், இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்ட்டு.
சரிங்க ஐயா.
எல்லாரும் முகூர்த்த காலை பிடிச்ச தூக்கி இங்க நடுங்கப்பா. சாமி கடவுளே, இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். எல்லாரும் நல்லபடியா சாமி கும்பிட்டு போட்டு நல்லா வேண்டிக்கங்க.
சரிங்க ஐயா.
இன்னைக்கு முகூர்த்த கால் பூஜை முடிஞ்சிருச்சு. பொண்ணு புள்ள நல்லா வேண்டிக்கோ, சரியா?
சரிங்க ஐயா. இந்நேரம் அரவிந்த் வீட்லேயும் முகூர்த்த கால் நடுவிச்சிருப்பாங்களா?
மாப்பிள்ளையோட தாய் மாமனை கூப்பிடுங்க.
நான் தாங்க ஐயா.
சரிங்க ஐயா, உள்ள நவதானியங்களை போடுங்க.
ஐயா, நவதானியங்கள்லாம் உள்ளே போட்டாச்சுங்க ஐயா.
மாப்பிள்ளை பையனே நல்லா வேண்டிக்கப்பா, கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்ட்டு.
கடவுளே, கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமாப்பா.
எல்லாரும் சேர்ந்து முகூர்த்த காலை தூக்குங்க. இப்ப எல்லாரும் நவதானியம் கொட்டி இருக்கிற சைடு வச்சு இந்த முகூர்த்த காலை நடு நட்டு வைங்க. இப்போ முகூர்த்த கால் நல்லபடியாக நட்டாச்சு. எல்லாரும் சாமியை கும்பிட்டு கல்யாண முகூர்த்த நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்குங்க. கடவுளே, பையனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுமாப்பா. இன்னைக்கான முகூர்த்த கால் பூஜை முடிச்சது. இனி கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் இந்த முகூர்த்த காலை எடுக்கணும். நல்லா வேண்டிட்டு எல்லாரும் உள்ள போங்க. சரிங்க ஐயா.
இந்நேரம் நெட்டவள்ளி வீட்டுல முகூர்த்த கால் நட்டியிருப்பாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய அன்பே அன்பே ஸ்டோரி பல திருப்பு முனைகளோட பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட வரப்போகுதுங்க.
மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸ்டோரி. Thank you.